Hello friends, welcome to shafa land promoters. இன்றைக்கி நாம் ஒரு வீட்டு மனையை தான் பார்க்க போகிறோம். இந்த வீட்டு மனை எங்கே இருக்குதுன்னா நாகர்கோவில் அடுத்து கோட்டார். கோட்டாரில் நமக்கு கோல்டன் நகர்னு சொல்லுவாங்க. இங்கே தான் நமக்கு இன்றைக்கி ஒரு ஐந்து சென்ட் மனை விற்பனைக்கு வந்திருக்கு. அதாவது நீங்கள் பார்க்குறீங்க, இந்த மெயின் ரோட்டில் இருந்து ஜஸ்ட்டு நமக்கு ஒரு நூறு மீட்டர் உள்ளே வரும்போது தான் நமக்கு நம்ம பார்க்கக்கூடிய அஞ்சு சென்ட் மனையும் இருக்குதுங்க. அதாவது நீங்கள் பார்க்குறீங்க, நம்ம மனையை சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய பாய்மார்கள் தான் வீடு போட்டிருக்காங்க. இந்த இடமும் பாய்மார்களுக்கு தான் செட் ஆகும். அதுக்காக தான் நம்ம இன்றைக்கி இந்த அஞ்சு சென்ட் மனையும் ப்ரமோட் பண்ணுறோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ரஹ்மத்து கார்டன், ஆசாத்து கார்டன், இல்லை கோல்டன் நகர், இந்த இடங்கள்ல ஏதாவது நமக்கு ஒரு அஞ்சு சென்ட் மனை இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்காக தான் நம்ம இன்றைக்கி ப்ரமோட் பண்ணுறோம். இந்த அஞ்சு சென்ட் மனையும் நமக்கு கிழக்கு பார்த்து தான் அமைஞ்சிருக்குது. நமக்கு ஒரு வீடு போடக்கூடிய அடி அளவுக்கு நல்ல ஒரு ஃப்ரண்டேஜ் வசதி இருக்குதுங்க. அதாவது உங்களுக்கு ந ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு அடி ஃப்ரண்டேஜ் வசதியோடி தான் இந்த அஞ்சு சென்ட் மனையும் இருக்குது. இல்லை இல்லாமல் நல்ல ஒரு ஃப்ரண்டேஜ், அதாவது நீங்கள் இதில் ஒரு ரெண்டு வீடு போடுறதுனாலும் போட்டுக்கலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஃப்ரண்டேஜ் வசதியோடி தான் இந்த மனை அமைஞ்சிருக்கு. அதுலேயும் கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. இதே போல் இந்த மனையை சுற்றி பார்த்திங்கன்னா நிறைய பாய்மார்கள் தான் இருக்கிறாங்க. இந்த இடமும் பாய்மார்களுக்காக தான் நம்ம அந்த அஞ்சு சென்ட் மனையும் ப்ரொமோட் பண்ணுறோம்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله
நிறைய பேர் வெளிநாட்டில் இருந்தும் கேட்டிருந்தீங்க, நம்ம தெருவில் ஏதாவது இடங்கள் இருந்தால் சொல்லுங்கன்னு.
الحمد لله
அதுக்காக தான் இன்றைக்கி நம்ம அந்த அஞ்சு சென்ட் மனையை ப்ரொமோட் பண்ணியிருக்கோம். இந்த அஞ்சு சென்ட் மனைக்கு இவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு ஃபைனலாக பதினோரு லட்சம் கேட்குறாங்க.
الذين أنعمت عليهم غير المغضوب.
உங்களுக்கோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கோ யாருக்காவது இந்த வீட்டு மனை தேவை இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோகள்லாம் உங்களுக்கு கண்டினியூவாக வந்துகிட்ருக்கும். இப்போ நம்ம போடக்கூடிய இடம் எல்லாமே இப்போ கோட்டாத்தில் தான் நம்ம நிறைய இடங்கள் போட்டுட்ருக்குறோம். இதே போல் உங்களுடைய லேண்டுகளோ இல்லை மனையோ இல்லை கொடுக்கணும் அப்படின்னா shafa land promoters உங்களுக்கு நல்ல முறைக்கு சேல் பண்ணி கொடுப்பாங்க. Okay friends, thank you.